Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் தாங்க பார்க்க போகிறோம். medhu pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் அளவு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு இது மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுருங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. அடுத்து இது கூட ஒரு கப் அளவு கடலை மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா அதாவது சோடா உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. எனக்கு வந்து கரெக்டாக முக்கால் கப் அளவு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி இருந்து எண்ணெயில் எடுத்து போட்டோம்னா நம்ம medhu pakoda நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பக்கோடாவை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு கரெக்டான ஷேப் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அன்ஈவனாக இந்த மாதிரி ஒரு பக்கோடா ஷேப்புக்கு பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக போட பாருங்கள், ரொம்ப பெருசாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக கரண்டி வச்சு இது மாதிரி எடுத்து விடுங்க, தனியாக வந்துடும். பக்கோடா வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், லைட்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் பக்கோடா செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான medhu pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். மேலே லைட்டாக மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த மெது பக்கோடாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.